அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். தினம் ஒரு திருக்குறள். இருபத்தி நான்காவது அதிகாரம் புகழ் இருநூற்றி முப்பத்தி ஒன்பதாவது திருக்குறள். வசையிலா வண்பயன் குன்றும் இசையில்லா யாக்கை பொறுத்த நிலம். இசையில்லா யாக்கை பொறுத்த நிலம். இசைனா புகழ். புகழ் இல்லாத யாக்கை இந்த உடம்ப, புகழ் பெறாத என்ன இந்த உடம்ப இந்த நிலம் தாங்குது அப்படின்னா, அந்த நிலம் பண்பான வளமான நிலமாக இருந்தா கூட அந்த நிலத்தின் பண்பு கூட குறைஞ்சு போயிடுமா. அஹ் பூமிக்கு பாரமா ஏன் இருக்க அப்படின்னு சில வார்த்தைகளை முன்னோர்கள் பேசி பெரியவர்கள் பேசி நாம கேட்டிருப்போம் இல்லையா? அப்போ புகழுக்காக வாழணும், புகழோடு வாழணும். புகழ் இல்லை அப்படின்னா நம்முடைய வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லை, நம்ம வாழ்றதுல பயனே இல்லை, ஏன் வாழணுங்கிறத மறைமுகமா வள்ளுவம் பறைசாற்றுகிறது. இந்த பூமி புகழ் இல்லாம வாழக்கூடிய ஒன்னா இந்த பூமி சுமந்தது அப்படின்னா இந்த பூமியின் வளம் கூட குறைஞ்சு போயிடும். அவ்வளோ இழிவா இந்த மனுஷனை பார்த்து வள்ளுவம் குறிப்பிடுகிறது. ஆறறிவு உடைய மனிதன் பெருமை கொள்வதும் சிறுமை அடைவதும் அவனுடைய எண்ணம் சொல் செயலில் மட்டும்தான் இருக்கிறது. விதின்னு வேற எது மேலேயோ பழி போடக்கூடாது. மதியை கொண்டு விதியை வெல்லலாம். விதிக்கும் மதிக்கும் பெரிய வேறுபாடு இல்லை. விதி என்பது நம்முடைய பழைய மதி, ஏற்கனவே செஞ்சது. மதி என்பது இப்போ செஞ்சிட்டு இருக்கிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.